திரு.கிருபானந்த வாரியார் அவர்களின் பொன்மொழிகள். வருவதும் போவதும் இரண்டு, இன்பம் துன்பம். வந்தால் போகாதது இரண்டு, புகழ் பழி. போனால் வராதது இரண்டு, மானம் உயிர். தானாக வருவது இரண்டு, இளமை மூப்பு. நம்முடன் வருவது இரண்டு, பாவம் புண்ணியம். அடக்க முடியாதது இரண்டு, ஆசை துக்கம். தவிர்க்க முடியாதது இரண்டு, பசி தாகம். நம்மால் பிரிக்க முடியாதது இரண்டு, பந்தம் பாசம். அழிவை தருவது இரண்டு, பொறாமை கோபம். எல்லோருக்கும் சமமானது இரண்டு, பிறப்பு இறப்பு. எனக்கு வாசித்ததில் மிகவும் பிடித்த இந்த வரிகள் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வரிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் எழுதுங்கள். நன்றி, வணக்கம்.